இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் பண்ணல எங்க அண்ணன் திருமாரம் கல்ல எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பறைய எங்க அண்ணன் பூமிநாதன் கோனாரு எங்க அண்ணன் சாட்டம் மரபரு அப்ப இவர்களெல்லாம் என்னன்னு கைய கட்டி ஐயா கள்ள ட்ரெயின்ல ஒரு கூட்டம் கக்கூசுல ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்துல நாங்க கை கட்டி பல்லையம் எவ்வளவு பறையம் எவ்வளவு வன்னியர் எவ்வளவு கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனே முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது சோதனை தீர்மானிக்கிறான் நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன தெற்க உள்ள தேவேந்திரனும் மரவனும் என்ன முதலியார என்ன கோணார்களே என்ன பதினொன்று கொடிகள் செம்மன் கொயவன் கொள்ளேன் கொத்தன் தண்ணு கட்டச்சம் கையில் கோலம் பூக்காரன் கிணயம் பானா எல்லாத்தையும் என்ன இங்க என்ன நாத்தேன் ஓ திமுகவுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறான் பாரு இந்த நாய் அவன்கிட்ட சொல்லணும் அவனுக்கு சொல்லணும் அதெல்லாம் போக எங்கள் தமிழ் குடிய நீ எண்ணுவையோ என்னையோ அதை விடு நீ இசைவேளாளர் எவ்வளவு முதல்ல எண்ணு நீ அதை முதல் எண்ணு தெரியணும் இந்த இடத்துல நீ யார் அப்படின்னு எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தியோ பத்து மாவட்டத்தில் ரெண்டு சீட்டு வேண்டில் இருக்கிறத எண்ணி அப்படியே தூக்கிட்டு வந்து ரயில் பட்டியல வச்சு அடைச்சு அதே ஆந்திராவுக்கு அனுப்புறதே எங்களுடைய பலம் எழுதி வச்சுக்கோ நீ எழுதி வச்சு பாப்பேன் சொல்றேன் ஒருத்தன் ஈரோடு இடை தேர்தல பத்து நாளா ஒருத்தனை ஏய் நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்திருந்தா எங்க அண்ணன் சீமா நான் சொல்றேன் ஒருத்தன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்திருந்தா வா வா ஏழை நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்திருக்க போய் தாண்ட அந்த தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி வரணும்னு பேசுறேன் அண்ணன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்க போய் தாண்டா ஏய் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நலத்தை ஆதி குடிகளுக்கு அண்ணன் பேசுறாரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் மண் வளம் மலை வளம் காட்டு வளம் கனிம வளம் எல்லா வளமும் மீட்டு எடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்ததுனால தாண்டா இம்மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று சொல்றது தாண்டா சொல்றியா எங்க அண்ணன் தான்ட்டா சொல்றேன் நீ என்னடா சொல்ல போற நீ சொல்லு நீ பார்ப்போம் நீ சொல்லு ஒரு சொல்லு நாங்கள் இத்தனை பேசிருப்போம் நீ ஒன்னா சொல்லு திராவிடத்துக்கு தத்துவத்தை சொல்லு தெரியாது தெரியாது என் தாய்மாமையை கொடுத்தேன் அவன் வந்து என்ன சொல்றேன் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது தம்பி ஒரு இருபது வருஷம் பொருங்க ஐம்பது வயசுக்கு மேலே விடலாம் செத்து போயிடுவேன் அதுக்கப்புறம் தான் ஆட்சி அப்படின்னா அப்பத்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னுடைய தாய் மாமே அறுபது வயசு ஆகுது மூணு வட்டி சோறுதுங்கிறியா இவன் சாக இன்னும் நாற்பது வருஷம் ஆகும் இது வரைக்கும் நம்ம எப்படா காத்து கிடக்க முடியும் மான பக்கம் சூடு சொரண எதுவும் கிடையாது நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி இப்படித்தான் அந்த கட்சியில இருந்து போகும்போது ஒல்லியா போறியா தேர்தல் முடிஞ்சு வரவும் குண்டு குண்டு வாரியா அப்ப எவ்வளவு தின்றிருப்பேன் எவ்வளவு தின்றிருப்பேன் அப்ப இவன் என்னைக்கு சாக இவன் என்னைக்கு சாக அதுல பார்த்தீங்கன்னா பக்கத்துல எனக்கு முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு அந்த கோயிலில் அவன் பிள்ளையோட வந்து நிற்கிறான் மாமா முருகன் கோயிலில் வந்து நிற்கிறேன் என்னென்ன பார்த்தா கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு பிள்ளை இல்லை ஏன் பிள்ளை இல்லை அவன் பன்னெண்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சவன் ஓனர் யாரு சாரா ஏழை திறந்து வச்சது ஐயா கருணாநிதி அது வியாபாரம் பார்க்கறது யாரு அப்பா ஸ்டாலின் அவர்கள் அவர் தானே வியாபாரம் பார்க்காரு அப்ப யார் ஓனர் அவன் தானே அவன் என்ன சொல்றான் ஏழு வருஷம் ஆச்சு புள்ள முருகன் பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்னு முருகன் மேல பழிய போடுறான் சாராயம் குடிக்கிறது இப்போ சாராயம் விற்கிறவன் அவன் பழி மட்டும் நம்ம முருகன் மேல முருகன் ஆடா வந்து புள்ள கொடுப்பேன் முதல்ல சாராய ஆலயம் மூடுறதுக்கான நீ வேலையை பார்க்கணும் சாராய ஆலயம் மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும் நூறாண்டு காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து குல வேளாளர் சமுதாயம் எமை பட்டியிலிருந்து வெளியேற்றணும்னு போராடுது மத்திய அரசு வந்து ஒரு கோப்பு அனுப்புது மூணு ஒரு மூன்று முறை கோப்பு அனுப்புது அதுக்கு ஐயா ஸ்டாலின் கருணாநிதி வந்து பல்லர்களை பட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது எனவும் சத்தியங்க மட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல உங்களை பத்தி பேசுனாலே ஸ்டாலின் கோவருதுங்கிற அவர் என்ன சொல்றாரு விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல்லர்கள் இங்கே இருக்கணும் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஒன்னு மலைவாழ் மக்கள் எங்க அண்ணன் பலமுறை மேடையில் சொல்லியிருக்காரு மூன்று அறிஞ்சிதர்களுக்கு பதினஞ்சு அதுலயும் முன்னாடி வந்துடுவேன் அப்ப பல்லனும் பரையணும் நாங்க இப்படித்தான் இருக்கோம் பாரு என் அன்புக்குரிய உறவுகளே நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி அது இந்த மண்ணில் பிரசவித்து விட்டு அதற்கான வெற்றியை அடைந்து விட்டது அதற்கான இலக்கும் வெற்றி அடைந்து விட்டது என் அன்புக்குரிய உறவுகளே கடந்த தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் என்பது அறிவிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்ட வாக்குகள் அல்ல எண்ணப்பட்ட வாக்குகள் அல்ல என் யூகம் சரி என்றால் இந்த மண்ணில் செந்தமலன் சீமான் அரியானையில் உட்கார்ந்திருக்க வேண்டும் என்னைக்கு மின்னணு வாக்குகள் வந்துச்சோ அன்றே இந்த மண்ணில் ஊழல் தலை ஆடிக்கொண்டிருக்கிறது அன்பான உறவுகளை ஆடிக்கொண்டு ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும் தென்மதுரை கபாடவரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கத்தில் மூன்றாவது தமிழ் சங்கம் வந்து பலமுறை முறை வரும் பொழுது நற்றினை நல்ல குருந்துகை ஐங்கு ஒரு பதிட்டு பட்டு பரிபாடல் அதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது மீண்டும் மீண்டும் புலவர்களை வச்சு எழுதுறாங்க மூன்றாவது தமிழ் சங்கம் பெருவழி எழுதும் போது மறுபடியும் ஆலி பேரையில் வந்துடுது ஆலி பேரையில் வரும்பொழுது அஜோ சித்தர்களும் வச்சு எழுதுனது பூரா வீணாகி விட்டதை நான் என்ன செய்வேன் பொழுது பெருவழுதியோட குழந்தை மேட்டுப் பகுதிக்கு வந்த பிறகு அப்பா அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு சித்தர்களும் மருந்துகள் யோகிகளும் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதணும் மறுபடியும் ஏடுகளில் பூரா எழுதுறாங்க நச்சினை நல்ல ஒரு பதிட்டு பட்டு பரிபாடல் மேல்கணக்கு கீழ்கணக்கு எல்லாம் எழுதி உனக்கு எப்படிமா இது தெரியும் கேட்காரு பின்னாடி ஒரு தாத்தா உட்கார்ந்து தலையில் கை வச்சிருந்தாரு எனக்கு ஞாபகம் இருக்கணும் திரும்பி பார்த்தா சிவபெருமா நினைக்கிறாரு வருவார் கொங்குதேர் தேவைடுகிறோ கண்டது கண்டத என்று விவாதித்தது போல அன்று நீங்க மேட்டுப் பகுதிக்கு நம்முடைய தலைச்சங்கத்தினுடைய பெயரை மதுரையை வைத்து நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் நான் இந்த இடத்தில் ஆழிப்பேரலை மீண்டும் இங்கு வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்ற ஒற்றை முழக்கோடு என்றும் கன்னியாகாதவள் ஆகாதவள் அதே கன்னியாகுமரி ஒரு குழந்தை கடலை பார்த்து அந்த அந்த இடத்துல ஊரோட வரலாறு அந்த கூட வரலாற்றுல இடம் இல்ல அந்த பாண்டியனு கூட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய ஆட்சி நிலைத்து நிற்கும் பொழுது முன்னூறு ஆண்டு கால போராட்டம் அதற்கு பிறகு கலப்புறர்கள் மூன்றாம் நூற்றாண்டுல அடிக்கிறான் அதற்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டுல கடுமோல் பாண்டியன் கலப்புறர்களை கருவருத்தவன் வேள்விக்குடி செப்பேடு தலவாயபுரம் செப்பேடு வாத்தி கல்வெட்டு வந்து அதை உறுதி செய்யுது அந்த கலப்புரர்களை கருவறுத்த கடுமோல் பாண்டியன் அதற்கு இடைப்பட்ட பெரிய ஒரு பாண்டியன் இருந்தா அது எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து விஸ்வநாத நாயக்கர் ஒரு பக்கம் தும்பச்சி நாயக்கம் ஒரு பக்கம் கன்னடியன் படையெடுப்பு ஒரு பக்கம் இனப்படுகொலை ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல நடக்குது மாதவர்மன் சுந்தர பாண்டியன் வெட்டுமருமாள் பாண்டியனோடது இனப்படுகொலை ஐயா கருணாநிதி கூட இப்ப வீரமணியன் அந்த பண்டாரன் என்ற நூல்ல கூட அந்த பதிவு செஞ்சிருப்பாரு சுந்தரலிங்க குடும்பனுடைய தாத்தன் அப்படின்னு அது நடந்தது இனப்படுகொலை அவனுக்கு வரலாற்றில் இடம் இல்லை என் அன்பு கூறிய உறவுகளே முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு கலப்பரர்களை கருவறுத்தது கடுங்கோல் பாண்டியன் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிடர்களை கருவறுத்தது செந்தமுழன் சீமான் என்பது வரலாறு அந்த வரலாறு இன்னும் ஐநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணில் திராவிடத்தை கழுத்த அறுத்தான் செந்தமுழன் சீமான் என்பது வரலாறு அதுதான் வரலாறாக தமிழனு குளம் நடுங்கியதுண்டு அங்கே தன்னாட்சி அமைந்திட எண்ணியதுண்டா என்ற பாவேந்தர் அவர்களின் வரிகளுக்கு அறுப்ப தமிழர் நிலத்தில் தன்னாட்சி அமைத்திட தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி களமாடி கொண்டிருக்கும் புலி என் அண்ணன் செந்தமுலன் சிவான் அவர்களுக்கு முதல் வணக்கம் என் அண்ணன் தம்பி என் அக்கா தங்கச்சி சான்றோர் ஆன்றோர்களுக்கு அவை வணக்கம் சேயொன் மலையும் மாயொன் காடும் வேந்தன் நாடும் வருணன் கடலும் கொற்றவை ஆறலையும் என ஐந்தனை சுவையும் இசை ஆறும் சங்கம் கொண்ட தொகை எட்டும் விண்மின் கண்ட கோள்கள் ஒன்பதும் பார் போற்றும் பத்து பாட்டும் பதினொன்று கீழ்கணக்கும் பன்னிரு திருமுறையும் பதினொன்று சித்தர்களும் நடைநவள் புறவியும் கலரும் தேரும் அரசும் கொடையும் கொற்றமும் என ஏறும் போரும் என அறுபத்தி நாலு கலைகளை கொடுத்து மானுட வாழ்வியல் நெறிகளுக்காக நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் மானுட வாழ்வியல் நீதி பெறாமல் தர்மம் பெறாமல் அதர்மம் தலைக்காமல் பெருந்தகை ஈன்றெடுத்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது பொருட்களும் ஏர் மங்களமும் போர் மங்களமும் மங்களமும் ஏறு கொண்டு வாழ்வீச நீரும் நிலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் கொண்டு அறிவியல் கொண்டு அளந்தெடுத்து விண்ணறிவும் மண்ணறிவும் உலகத்திற்கு பறைசாற்றிய பள்ளு இலக்கியமும் என் அன்பு கூறிய உறவுகளே நக்கீரன் நக்கீரொன்னூ சிலை ஒக்கூர் மாசாத்தி தற்கோ இளங்கோ தேகம் ஆண்மை அருமாமகள் முக்களையும் தேம்பாலும் தெய்வத்தமிழுக்கு வித்திட்ட கம்பனும் அவர்கள் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமிழ்தான பல்லாயிரக்கணக்கான கவிதைகளும் செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தோடு முந்து நூல் கண்டு முறைப்படி எண்ணி புலம் தொகுத்தேனே போக்கரு வனவள் நிலந்தருதருவில் பாண்டியன் அமைத்து அறம் கரை நாவின் நான்முறை மூற்றிய ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்ப தொல்காப்பியன் முதல் தமிழ் சங்கத்தின் முன்னோனா இல்லை அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியனே தலை சங்கத்தினுடைய தலைவனாக இருந்தானோ அதுவும் இல்லை அதற்கும் முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலைச்சங்கத்தில் சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் பன்முக தொன்மை கொண்டது தொன்மை முன்மை எண்மை ஒன்மை இயன்மை வளமை இளமை தாய்மை செம்மை மும்மை இயன்மை என்று எண்ணும் எழுத்தும் சொல்லும் கொண்டு பல பொருளுடையது எங்களுடைய தமிழ் எங்கள் தமிழ் தமிழ் உண்மை பழமைக்கும் பின்மை தொழில் பின்மை தமிழுக்கும் உண்மை பழமைக்கும் என்றும் உள்ள தொன்மொழியாய் இறைவனுக்கும் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ் கண்ணுதர் பெருங்கடலும் தமிழ் அன்னையும் அமர்ந்து எங்கள் தமிழை கற்றால் ஆம் தெய்வங்களுக்கு முன் தோன்றிய மக்கள் நாங்கள் தமிழர்கள் எங்களுடைய நாடு குமரி நாடு தென்புலத்தார் வாழ்ந்த நாடு குமரி தேசம் எங்களுடைய தமிழ் தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ் சங்கங்களை நிறுவி தமிழ் பிறந்து ஊர்ந்து வளர்ந்து மேருமலையில் விளையாடி பகுருளை ஆற்றில் கூச்சலிட்டு குளியலிட்டு குறுக்கே மதல் சுவரை கட்டி எழுப்பி ஆற்று நீரை தேக்கி காடு கொண்டு களனியாக்கி காட்டை களனியாக்கி கல்லுக்குள் நீர் கொண்டு ஏறு கொண்டு ஏறு போட்டி உளவானமை செய்து நாடு நகரத்தை தோற்றுவித்த வேந்தர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் எம்மான மக்களே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் தேசிய இனத்தின் வரலாறை இன்றெடுத்து எங்களுடைய பெருங்குடி எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு என் அன்பிற்குரிய உறவுகளே ஊரு கொடி குடும்ப உருவாக்கி நாடு நகரத்தை தோற்றுவித்த மக்கள் மேட்டு பகுதிக்கு வந்த பிறகு என் அன்பான உறவுகளே பல்குலமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாய் இருந்த நாட்டை முப்பதாக்கியது சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதியதனுடைய விளைவு இந்த மண்ணில் செஞ்சு வீழ்ந்தது தஞ்சை வீழ்ந்தது மதுரை வீழ்ந்தது பாண்டியர் தேசமே சிதறி ஓடியது எண்ணூறு ஆண்டு காலம் என் அன்பு கூறிய மக்களே நம் நிலத்தை கூறு போட்டவன் நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி நம்முடைய எதிரி அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இந்த நிலத்திற்காகத்தான் உலகம் முழுவதும் போர் நடைபெற்றது இந்த நிலத்தில் தான் இறையாண்மை இருக்கிறது இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது இந்த நிலத்தில் தான் ஆட்சி இருக்கிறது அந்த நிலத்திற்கான போராட்டம் தான் பஞ்சம நில மீட்பு போராட்டம் அவன் யார் இந்த மண்ணில் ஒத்த தாய்க்கும் ஒத்த தகப்பனுக்கும் பிறந்தவன் என் அண்ணன் செந்தமன் சீமான் அதை வென்று எடுப்பார் அதுதான் என் அன்பு கூறிய உறவுகளை தமிழ் சமூகங்களை அரைகூவல் விடுகிறேன் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை கடந்து போகுங்கள் அதை பற்றி கவலை இல்லை வரலாற்றில் செந்தமலன் சீமான் என்பவரை மறந்து விடாதீர்கள் நாம் தமிழர்